இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்து நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தமும் செத்துப்போனான். இங்கு சவுலுடைய மரணத்திற்கான காரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளல, கர்த்தருக்கு துரோகம் செய்தான் என்றும் அவன் கர்த்தரை தேடாதபடி அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தம் அவன் செத்துப்போனான். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம், நீ கர்த்தருடைய சொல் கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியினாலே என்று. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், நோக்கம் வச்சிருக்கார், அதை நிறைவேற்றணும். சவுலை ராஜாவாக கர்த்தர் வைத்ததற்கு ஒரு நோக்கம் இருந்தது. சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் சந்திக்கும் முந்தின நாளே, நாளை தினத்தில் இந்த வேளையிலே ஒரு மனிதனை அனுப்புவேன், அவனை இஸ்ரவேலின் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், பெலிஸ்தருடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிப்பான் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். சவுல் வந்த உடனே கர்த்தர் அவனிடத்தில், சாமுவேலிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன் தான் என் ஜனத்தை ஆளுவான் என்று கர்த்தர் சொன்னார். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம், சகல இஸ்ரவேலின் விருப்பமும் யாரை நாடுகிறது, உன்னையும் உன்னுடைய வீட்டாராயும் அல்லவா என்று சொன்னபோது சவுல், நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறியதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா, அதில் என்னுடைய குடும்பம் அற்பமானது என்று அவன் சொன்னான். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்த சவுலை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவனுக்காக திட்டத்தை வைத்திருந்து அதை சொல்லியும் கூட சவுல் அந்த திட்டத்தை நிறைவேற்றாமல் போனதுனால கர்த்தர் அவனை புறக்கணித்து தள்ளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்காக தேடி அவனை இஸ்ரவேலின் ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த திட்டத்தை அறிந்த பிற்பாடு கூட சவுல் தன்னை திரித்து கொள்ள மனமில்லாதவனாய் தாவீதோடு கூட இணைந்து தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவன் மனம் இல்லாதவனாய் தாவீதை கொலை செய்ய அநேக முறை அவன் முயற்சி எடுத்தான். ஆனால் கர்த்தர் சவுலின் கையிலிருந்து தாவீதை கர்த்தர் காப்பாற்றினார். நம் ஒவ்வொருவரை குறித்து கர்த்தருக்கு ஒரு நோக்கம் உண்டு. நம்மை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நம்மை ரட்சித்ததற்கு, நம்மை உயிரோடு வைத்திருக்கிறதுக்கு கர்த்தருக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த திட்டத்தை, நோக்கத்தை நிறைவேற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரை குறித்த உம்முடைய சித்தம், திட்டம், நோக்கம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற எங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். சவுல் உம்முடைய வார்த்தையை கேளாமல் உமக்கு துரோகம் செய்து உம்மை தேடாதபடிக்கு அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடினான் என்று பார்க்கிறோம். அதுபோல நாங்கள் உமக்கு விரோதமான காரியங்களிலே நாங்கள் ஈடுபடாதபடி உம்முடைய சித்தம், திட்டம் எதுவென்று பார்த்து உமக்கு பிடித்தமான காரியங்களை செய்யவும், நீர் சொல்லுகிற காரியங்களுக்கு நாங்கள் அப்படியே நூற்றுக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான அந்த கிருபை எங்களுக்கு தரும்படியே ஜெபிக்கிறோம். எங்களை குறித்த உம்முடைய சித்தம், திட்டம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறணும். நீர் எங்களை குறித்து நினைக்கும் போது தாவீதை குறித்து நீங்கள் சொன்னது போல உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நாங்களும் காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.